வணக்கம், நான் உங்கள் சரண் பிரகாஷ். செங்கல்பட்டு செல்லும் தேசிய நெடுஞ்சாலை, அதாவது இரநூறு அடி பைபாஸ் ரோடு, அந்த ரோட்டில் தான் இந்த ப்ராஜெக்டே நம்ம போட்டிருக்கோம். இந்த சைட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஸ்ரீ மவுண்ட் வியூ அவென்யூ. இந்த சைட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆக்சஸ் இருக்குங்க. அந்த அஞ்சு ஆக்சஸும் என்னென்னா செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, சிங்கப்பெருமாள் கோவில், நம்ம திருக்கழுக்குன்றம், ஓல்டு மகாபலிபுரம் ரோடு. எல்லாத்தோட முக்கியமானது சென்னை ஒன் ஹப்புன்னு சொல்லுவாங்க. சென்னை ஒரு ஒரு தனி மனுஷனுங்களுக்கும் ரொம்ப தேவையான ஒரு விஷயம் என்னென்னா இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, இது கண்டிப்பாக தேவை. ஆனால் இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி, அதாவது அடித்தட்டு மக்கள், மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு சொல்லுவோம், அவங்களுக்காக மட்டுமேவா தான் இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். மெயின்டெனன்ஸ் முக்கியமான விஷயம். ஆக்சுவலி இந்த சைட்டுக்கு வந்து எல்லா சைட்டுக்குமே மூணு வருஷம் அஞ்சு வருஷம்னு சொல்லுவோம். பட் இந்த சைட்டுக்கு வந்து பத்து வருஷம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் மெயின்டெனன்ஸ் பண்ணி தரோம். எல்லாருமே வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ நிறைய ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க, நம்ம நண்பர்கள் தோழர்கள் ஆயிரம் பேர் சொல்லுவாங்க, சார் மூணு வருஷம் மெயின்டெனன்ஸு, நாலு வருஷம் மெயின்டெனன்ஸு எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஆஸ் பர் அக்ரிமெண்ட் போட்டு நான் அக்ரிமெண்ட்லேயே எழுதி கொடுத்துருவேன். பஸ்ஸு அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா திருப்போரூர் திருவான்மியூர்லேருந்து ஐநூற்றி இருபத்தி மூணு ஏ, ஐநூற்றி இருபத்தி மூணு, triple five N, triple five ஆறு, இந்த நாலு பஸ்ஸு வந்து அப் டு சென்னேரி செங்கல்பட்டு வரைக்கும் இருக்குது இந்த சைட்டுக்கு. அதே மாதிரி நம்ம இதில் செங்கல்பட்டுலேருந்து வர்றதா இருந்தாலும் இந்த சைட்டுக்கு வந்து மொத்தமே ஒரு ப ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர் தான் வரும். செங்கல்பட்டுலேருந்து எக்ஸாக்டாக ஒம்பது கிலோமீட்டர் தான் வரும். ஒம்பது கிலோமீட்டரும் திருக்கழுக்குன்றம் போகிற ரூட்டில் இறங்குனீங்கன்னா இறங்கி ஒரு கிலோமீட்டரில் லெஃப்ட்டு பிரிட்ஜு இறங்குனோடனே லெஃப்ட்டு லெஃப்ட் எடுத்திங்கன்னா நேராக இந்த பைபாஸ் வந்துடும். அவ்வளோதான், வேறு எதுவுமே வேணாம். இங்கே எல்லாத்தோட நியரஸ்ட்டில் என்னென்ன ஸ்கூல்ஸ் காலேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Blossom matriculation, Asan engineering college and medical college, medical hospital, Sathya Sai medical college and hospital, V I I T college and institute of technology, அந்த காலேஜ் இருக்குது. ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து இந்த நியரஸ்ட்டில் எல்லாமே இருக்குது. எல்லாமே அப் டு ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. இன்க்ளூடிங் ஆசான் காலேஜையும் சேர்த்து சொல்கிறேன், ஆசான் காலேஜையும் சேர்த்து சொல்கிறேன். இதில் வந்து ட்ரெயின் கனெக்டிவிட்டினா சிங்கப்பெருமாள் கோயில் போயிடலாம், இல்லை கூடுவாஞ்சேரி போயிடலாம். இன்றைக்கி எல்லாருமே வந்து கூடுவாஞ்சேரி வந்து ஃபுல் ஃபோக்கஸாக தேடுறோம். ஆனால் கூடுவாஞ்சேரியிலே ஒரு டயத்தில் வந்து வெறும் நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு தான் விற்ற இடம். பட் இன்றைக்கி என்னென்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, ரோடு அகலப்படுத்திட்டாங்க. பட் ஆனால் திருப்போரூர் டு செங்கல்பட்டு ரோடு ஆல்ரெடி இப்போவே இரநூறு அடி பைபாஸாக மாற்றியாச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க அதை மாற்றினாங்க. ஒன்றும் இது பழைய ரோடெலாம் கிடையாது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் போட ஆரம்பித்தாங்க. அந்த சென்னை ஒன் அப் சொன்னல, அந்த ப்ரொப்போசலுக்காக இப்போவே ஓரளவுக்கு, ஏன்னா டிராஃபிக் ஆக போகுது. ஏன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு கடலூர் பாண்டிச்சேரிலாம் வந்து இந்த ரூட்டில் போகிறதுக்கு ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து மெயின் ஆக்சஸாக கொண்டு வருவோம். ஏன்னா இதுக்கப்புறம் சிட்டிக்குள்ளே போயிடுச்சுல்ல, சிட்டி ஆகி போனதுன்னா அதுக்கப்புறம் டிராஃபிக் ஹெவியாக இருக்கும். ஸோ அதனால் கண்ட்ரோல் பண்ணணும்னு இப்போத்துலேருந்தே அந்த ரூட்டு ப்ரொப்போசல்லாம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தயவு செஞ்சு இந்த இடத்தையும் பார்த்துட்டு வேண்டாம் இது டெவலப் ஆகாது, இல்லை வந்து அந்த ஏரியா இந்த ஏரியா அதை விட பெஸ்ட்டு இதை விட பெஸ்ட்டுன்னு ஆப்ஷன்லேயே போய்கிட்டே இருக்காதிங்க. அப்படி போய் போய் தான் பெருங்குளத்தூருக்கு ரேட் அதிகம்னு விட்டோம். இன்றைக்கி பெருங்குளத்தூர் எங்கேயோ போயிருச்சு. கூடுவாஞ்சேரி கூடுவாஞ்சேரின்னு நாங்கள் கூடுவாஞ்சேரியில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்ற இடம் இன்றைக்கி வெறும் ஆறாயிரரூபா போயிருச்சு. கூடுவாஞ்சேரியில் இடமே கிடையாது. தாம்பரம் மண்ணிவாக்கமாக இருக்கட்டும், இந்த பக்கம் கே வண்டலூர் கேளம்பாக்கமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே டெவலப்மெண்ட். அதாவது வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடு எந்த அளவுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சோ அதே தான் திருப்போரூர் டு செங்கல்பட்டு ரோடு இன் இன்னைக்கு இருக்கிற நிலமை. இது ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சதுன்னா அதே தான் நடக்கும். ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய் உங்களால் வந்து இந்த மனைப்பிரிவை வாங்கணும்னு மைண்ட் செட் ஆகிட்டிங்கன்னா நூறு ரூபாய் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நூறுரூபா நீங்கள் மட்டும் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் மூணாயிரரூபா வருமா? அதுதாங்க இஎம்ஐ தொகையே. ஒரு மாதத்துக்கு வெறும் மூணாயிரரூபா மட்டுமே பே பண்ணுங்க. பாதி பணத்தை கட்டிட்டு பத்திரப்பதிவை பண்ணிக்கோங்க. உங்கள் இடத்துல நீங்கள் வீட்டை கட்டிக்கோங்க, எல்லாமே பண்ணிக்கோங்க. மாதம் வெறும் மூணாயிரம் ரூபாங்க. மூணாயிரம் ரூபாய் இந்த ஃபீல்டில் யாராலையுமே தர முடியாதுங்க. மூணாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி நீங்கள் வாங்கணும்னா கிட்டத்தட்ட திண்டிவனம், மயிலாடுதுறை அந்த சர்க்கிள் ரொம்ப லாங்குங்க, யாருமே சொல்ல முடியாது. இந்த பக்கம் திருவள்ளூர் அரக்கோணத்துலேயும் ப்ராஜெக்ட் கிடையாது. இந்த பக்கம் இதில் நம்ம ம மதுராந்தகம், உத்தரமேரூர், வந்தவாசி, இங்கேயும் எங் செய்யாறு எங்கேயுமே அந்த ப்ராஜெக்ட் கிடையாது. இந்த ரேட்டுக்கு யாராலையும் தர முடியாது. ஏன்னா இது எங்கள் சொந்த நிலம். இந்த சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது தண்ணி டேங்க்கு. வீடுங்க வந்து பார்த்தீங்கன்னா தோ பக்கத்துலேயே அது அந்த தண்ணி டேங்க் ஒட்டின மாதிரி இது நம்ம சைட்டு காம்பவுண்டு, பின்னாடி தண்ணி டேங்க்கு, அதுக்கு அடுத்து அந்த பக்கம் வீடுங்க. அதே மாதிரி இது மெயின் ரோடு. இந்த ரோட்டில் நேராக போனீங்கன்னா ஆசான் காலேஜ் போகிற மெ மெயின் ரோடு அது. இந்த ரோட்டில் அது அந்த சைடில் நம்ம சைட்டுக்கு அந்த பக்கமும் வீடுங்க இருக்குது, இந்த பக்கமும் வீடுங்க இருக்குது. இபி லைனு சைட்டு கேட்டாண்ட இருக்குது. சுற்றியே ஃபுல்லாகவே காம்பவுண்ட் போட்டிருக்கோம், தார் ரோடு போட்டிருக்கோம், மெயின்டெனன்ஸ் இருக்குது, செக்யூரிட்டி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. பக்காவான ப்ராஜெக்ட்டு. ஃபைனலாக வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ரேட்டுக்கு வரேன். என்னடா இவன் வந்து ஏதோ சைட்டு ஒன்று சொல்லியிருக்கிறான், இந்த சைட்டு ஓகே தான், பட் என்ன ரேட்டு என்ன ரேட்டு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. பெருசாலாம் ஒன்றும் பண்ணலைங்க. யாராலையுமே, அதாவது எங்களோ எங்களோட ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க அத்தனை பேருக்கிட்டுமே இல்லாத ஒரு விஷயம் இந்த சைட்டுக்கு நாங்கள் பண்ண முடியும். என்னென்னா சதுரடின்னு பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரரூவா மட்டும்தாங்க பண்ணுறோம். அதாவது nine double zero nine hundred மட்டும்தான் இந்த சைட்டுக்கு வந்து நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ். நெகஷபிள் தான் ரேட்டு. நெகஷபிள் மீன்ஸ் இந்த வீடியோ, இந்த Praveen Homes இந்த சேனலை பார்த்துட்டு வர எல்லாருக்குமே ரேட் நெகஷபிள் கண்டிப்பாக நான் பண்ணி தர முடியும். இன்னொரு விஷயம், இதுலேயே ஒரு கால் கிரவுண்டு நீங்கள் வாங்குறீங்க, ஆறுநூறு சதுரடி வாங்குறீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறு சதுரடியோட விலை அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். இதில் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் அதையே வந்து கஸ்டமர் வந்து ஓகே, இப்போ நீங்கள் லோன் பேங்க் லோன் போடுறீங்க அப்படின்னா பேங்க் லோனில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னா, நீங்கள் பதினஞ்சு வருஷம் லோன் கட்டணும். ஒரு மாதம் நீங்கள் கட்டாம விட்டா கூட அது மந்த்லி மந்த்லி உங்களுக்கு பெனால்ட்டி ஃபீஸ் வரும், என்ஓசி கிளியர் பண்ணணும், ஃபைனலாக ப பண்ணும்போது இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, பேங்க் ப்ராசஸ். பட் இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பேங்க் ப்ராசஸ் வே கம்பல்சரி வேணும்னு நினச்சிங்கன்னா அதையும் நான் பண்ணித்தர தயார். டாடா கேபிட்டல் இருக்குது, எல்ஐசியில் இருக்குது, ஸ்டேட் பேங்க்கில் இருக்குது. மூணு பேங்க்கில் வந்து ப்ரீ அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கிறோம்.
இதில் வந்து நாங்களே எங்களோட சொந்த இடம் அப்படின்றதுனால, ஏன்னா மார்க்கெட்டிங் கிடையாதுங்க. மார்க்கெட்டிங்காக இருந்தால் மட்டும்தான் இன்ஸ்டால்மெண்ட் வட்டி இல்லாத மாதத்தவணைன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை யாராலுமே பண்ண மாட்டாங்க. யாருக்கிட்ட ஓனாக ப்ராஜெக்ட் இருக்கோ அவங்க மட்டும்தான் ம வட்டி இல்லாத மாதத்தவணையில் மனைப்பிரிவை கொடுக்கவே முடியும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில். இந்த சைட்டுக்கு தொள்ளாயிரரூவா கோட் பண்ணியிருக்கோம். ஒரு மனையோட விலை அறுநூறு சதுரோட ஆரம்ப விலை அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். இதில் நீங்கள் வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கட்டிட்டாலே அப்போவே அன்னைக்கே பத்திரப்பதிவு உங்கள் பேரில் வந்து பதியப்படும். பத்திரப்பதிவு முடித்த உடனே இந்த இடத்த வந்து நாங்கள் அடமானம் போட்டு வச்சுப்போம். என்னோட நேமில் தான் அடமானத்தில் இருக்கும். நீங்கள் இஎம்ஐ வந்து டைரெக்டாக என்கிட்டயே கட்டலாம். இஎம்ஐனா நீங்கள் வந்து ஒரு வருஷத்தில் முடிக்க சொல்லுவீங்க சார், ரெண்டு வருஷத்தில் முடிக்க சொல்லுவீங்க, அப்படிலாம் கிடையாது. வணக்கம், நான் உங்கள் சரண் பிரகாஷ். ஆக்சுவலி நம்ம இப்போ இந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவை பற்றி நான் சொல்லிடுறேன். அதாவது ஓஎம்ஆர், ஓஎம்ஆர்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஓல்டு மகாபலிபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டுக்கும் செங்கல்பட்டு செல்லும் தேசிய நெடுஞ்சாலை, அதாவது இரநூறு அடி பைபாஸ் ரோடு, அந்த ரோட்டில் தான் இந்த ப்ராஜெக்டே நம்ம போட்டிருக்கோம். இந்த சைட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஸ்ரீ மவுண்ட் வியூ அவென்யூ. ஓகேங்களா? இது யாரோட ப்ராஜெக்ட்டு, இதுக்கு எதுக்கு நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது வந்து ரித்திகா என்டர்பிரைசஸ் ப்ரைவேட் லிமிடெடோட ஓன் ப்ராப்பர்ட்டி. எனக்கும் இந்த ஆஃபீஸுக்கு என்ன சம்மந்தம்னா, நான் என்டர்பிரைசஸோட ஒன் ஆஃப் the director தான். ஆக்சுவலி நீங்கள் கேட்கலாம், பழைய ப்ராஜெக்ட்டும் நம்ம நிறைய இது பண்ணியிருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒரு ஒரு நேமில் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ச இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாமே சொல்லிடுறேன். இந்த சைட்டுக்கு வர்ற லொக்கேஷன்ஸு எல்லாமே சொல்லிடுறேன். நியரஸ்ட் என்னென்ன இருக்குன்றதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைட்டை பற்றி உங்களுக்கு தெளிவாக ரிவீல் பண்ணுறேன். ஆக்சுவலி இப்போ நம்ம ஓல்டு மகாபலிபுரம் ரோட்டில் வரும்போது பெரிய லெவலில் இதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுசேரி சிப்காட்டு எல்லாருக்குமே தெரியும். சிப்காட்டை தாண்டின உடனே ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா திருப்போரூர் ஜங்ஷன் வரும். திருப்போரூர் முருகன் கோவில்னால் எல்லாருக்குமே தெரியும். அது டெஃபினட்டாக வந்து எப்படின்னா முருகனோட அறுபடையில் அது ஒரு வீடு தான். அந்த முருகன் கோயில் தாண்டின உடனே ஒரு ரவுண்டானோ அங்கே வந்து ரைட்டு திரும்பும். அந்த ரைட்டு திரும்பினீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா நேராக செங்கல்பட்டில் வல்லம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு ரோட்டில் வந்து மீட் ஆகும். அந்த ரோட்லேயே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பன்னெண்டாவது கிலோமீட்டரில் விஜயராஜா அப்பார்ட்மெண்ட் ஒன்று கட்டியிருப்பாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு நானூற்றி பன்னெண்டு வீடு இருக்கும். அந்த வீட்டை தா அந்த அப்பார்ட்மெண்ட்டை தாண்டின உடனே லெஃப்ட்டு, அது வந்து சென்னேரி ஜங்ஷன். நம்ம கரெக்டு தான், நம்ம ச சைட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனோட ப்ராப்பர் நேமு திருப்போரூர் டு செங்கல்பட்டும் செல்லும் சாலையில் சென்னேரி வில்லேஜில் நம்ம வந்து சைட் வந்து இருக்குது. சென்னேரி ஜங்ஷன்லேருந்து டுவர்ட்ஸ் லெஃப்ட்டு, அது வந்து நாலு ரோடு ஜங்ஷன். அது அதில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா கரெக்டாக ஆசான் காலேஜ் போகிற மெயின் ரோட்டில் ஆன் the ரோட்லேயே சைட்டு, ஆன் ரோட்லேயே இருக்கும் ப்ராஜெக்ட்டு. அதே மாதிரி அந்த சென்னேரி ஜங்ஷன்லேருந்து ரைட்டு திரும்பினீங்கன்னா டுவர்ட்ஸு சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழி. அந்த ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா எக்ஸாக்டாக நைன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும் அப் டு நம்ம சைட்லேருந்து சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆக்சஸ் இருக்குங்க. அந்த அஞ்சு ஆக்சஸும் என்னென்னா செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, சிங்கப்பெருமாள் கோவில், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருக்கழுக்குன்றம் ஓல்டு மகாபலிபுரம் ரோடு. எல்லாத்தோட முக்கியமானது சென்னை ஒன் ஹப்புன்னு சொல்லுவாங்க. சென்னை ஹப்புனா ஓரளவுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓஎம்ஆர் டச் பண்ணுற எல்லா கஸ்டமருக்குமே அந்த சென்னை ஒன் ஹப்பை பற்றி தெரியும். சென்னை ஒன் ஹப்பு அப்படின்னா என்னென்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஜாப்பனீஸ் டவுன்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. சிறுசேரி சிப்காட்டு மாதிரியே அதை விட சிறுசேரி சிப்காட்டே வந்து மொத்தமே தொண்ணூற்றி ஒம்பது ஏக்கர் தான். ஓகேங்களா? அதை விட ஆயிரத்தி நானூற்றி முப்பது ஏக்கர் வந்து சென்னை ஒன் ஹப்பு. இது ஏன் இவ்வளோ பெருசாக நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்குள்ளே என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியல் இருக்கட்டும், ரெசிடென்ஷியலாக இருக்கட்டும், கமர்ஷியல் விஷயமா இருக்கட்டும், ஏ டு செட்டு சென்னை ஒன் ஹப்பில் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு இதுக்கும் நம்ம சைட்டுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் சென்னை ஒன் ஹப் வந்து அமைஞ்சிருக்குது. அதுக்கு என்னென்னா இப்போ நம்ம சிறுசேரி வந்ததுக்கு அப்புறம் தான் தாழம்பூர், புதுப்பாக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சை, இந்த இந்த ஏரியா, அதாவது சிறுசேரி சிப்காட்டுக்கு கொஞ்சம் படூர், இதெல்லாம் இந்த ஏரியாலாம் வந்து அதுக்கு முன்னாடி லேண்ட்மார்க்கே வந்து சத்யபாமா காலேஜ் ஓல்டு மகாபலிபுரம் ரோட்டில் சோழிங்கநல்லூர் இது சிக்னலு, அதுக்கு அடுத்து சத்யபாமா காலேஜ், காலேஜுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சொல்லிக்கிற மாதிரினா கேளம்பாக்கம் ஜங்ஷனை தவிர்த்து வேறு எந்த ஒரு லேண்ட்மார்க்குமே கிடையாது சிறுசேரி வர்றதுக்கு முன்னாடி. எப்போ சிறுசேரி வந்து ஓரளவுக்கு பேர் பெரிய லெவலில் ஃபார்ம் ஆச்சோ அதுக்கப்புறம் தான் இதை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வரைக்குமே டெவலப்மெண்ட்டு இன்றைக்கி நிலைமைக்கு ஏழாயிரரூவா சதுரடி போகிற வரைக்கும் எங்கேயோ போயிடுச்சு. அதே மாதிரி தான் இப்போ இந்த சென்னை ஒன் ஹப்பு, இந்த அந்த சென்னை ஒன் ஹப்பை சுற்றி இருக்கிற ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் கூட வச்சுங்களேன். ஏன்னா ஆக்சுவலி நம்ம சைட்டே வெறும் நாலரை கிலோமீட்டர் தான் இருக்குது. அது பத்து கிலோமீட்டரே இருந்தாலும் சூப்பராக டெவலப் ஆகும். இப்போ ஆகுதோ இல்லையோ ஜஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா இதே ரூட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ப்ராஜெக்ட் நான் பண்ணியிருக்கிறேன். இதே ஆன் ரோட்லேயே திருப்பூர் டு செங்கல்பட்டு நாங்கள் விற்க ஆரம்பித்தப்ப வெறும் நானூறுரூபா சதுரடி ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெலாம் இதே ரூட்டில் நான் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி இன்றைக்கி அதே இடத்துல சதுரடி ஆயிரத்தி எட்நூறுபா ஆயிரத்தி தொ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு சதுரடியும் இப்பயும் அட் ப்ரெசன்ட்லேயும் சைட் போய்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் இந்த சைட் வந்து இது வரைக்கும் பண்ண ப்ராஜெக்ட்லேயே பெஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு. பெஸ்ட்டு ப்ராஜெக்ட்னா எதை வச்சு நம்ம பெஸ்ட்டு ப்ராஜெக்ட் சொல்லுவோம்? அதாவது ஒன்று ரேட்டு, இல்லை ஏ ஏரியாவில் வந்து ஒரு பெரிய லெவலில் இது அட்மாஸ்பியர் ரெடி பண்ணி கொடுக்குறது, அதாவது ரோடு ரோடு போடுறது, இபி லைனு, அந்த மாதிரி காம்பவுண்டு, தண்ணி டேங்க்கு, இதெல்லாமே வந்து பெரிய லெவலில் எல்லாமே சொல்லுவாங்க. பட் இதில் வந்து ப்ரைஸ் வைஸ் இந்த சைட்டு வந்து பெஸ்ட்டு ஒன், இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்கிறத விட இது மட்டும்தாங்க பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன் அவ்வளோ க இதுவாக சொல்கிறேன்னா இன்றைக்கி நிலைமைக்கு இந்த இந்த சர்க்கிளும் கிடையாது. செங்கல்பட்டை தாண்டினா தான் எட்நூறுரூவாய்க்கு கீழே வந்து மனைப்பிரிவு கிடைக்கும். அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளே வந்து மனைப்பிரிவு வருது, நம்ம ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்றது செங்கல்பட்டை தாண்டினா மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு நடுவில் எங்கேயுமே ப்ராஜெக்ட் கிடையாது. ஏன்னா நீங்கள் வா வாங்குற நோக்கத்தில் நீங்கள் தேடுறீங்க. நாங்கள் வந்து விற்கிறதுக்கு ஒரு இடம் தேடிக்கிட்டே அலையிறோம். ஆனால் எங்கனாலே கிடைக்க போட முடியலை. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் எப்படின்னா, நாங்கள் ஒரு டூ இயர்ஸுக்கு பிஃபோர் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அன்றைக்கி ரேட்டுக்கே வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அப்ரூவல் மூவ் பண்ணி சரி கொஞ்சம் கொஞ்சமாக சரி செல் பண்ணலாம் அப்படின்ற ம நோக்கத்தில் செல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இந்த சைட் லொக்கேஷன் எல்லாமே சொல்லிட்டேன். ஒரு மூணாயிரம் ரூபாங்க. மூணாயிரம் ரூபாய் வந்து நம்ம மாதம் மாதம் தவணை முறையில் எதுவுமே தர எங்கேயுமே தரமாட்டாங்க. எந்த ப்ராடக்ட்டுமே வாங்கவும் முடியாது. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் ஒரு கார் எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த காருக்கு வந்து முன்பணமாக நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கட்டுவீங்க. வண்டியோட தொகை மொத்த தொகை வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா இருக்குன்னு வைங்களேன். ரெண்டு லட்ச ரூபா கட்டிட்டு மீதி நாலு லட்ச ரூபா நீங்கள் ஒரு மூணு வருஷமாக நாலு வருஷமாக இன்ஸ்டால்மெண்ட் கட்டுவீங்க. அதுவும் வித் வட்டியோட சேர்த்து மூணு லட்சத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா வட்டி போட்டு நீங்கள் நாலு வருஷம் கட்டுவீங்க. ஆனால் அந்த மூணு வருஷம் கழித்து அந்த காரை என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ரீசேல் வேல்யூவேஷன் அப்படியே பாதியாக மாறும். திருப்பி அதுவும் நம்ம ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நம்ம நல்லா ஓட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வண்டியை வந்து நம்ம தூக்கிட்டு போய் டெமாலிஷுக்கு தான் கொடுத்தாகணும். ஏன்னா அதுக்கு மேலே ஓடாத, வேல்யூவேஷன் கிடையாது. அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மனைப்பிரிவில் மாதம் மூணாயிரரூவா கட்டுங்க, பாதி பணத்தை கட்டுங்க, பத்திரப்பதிவு பண்ணி தந்துடுறேன். மீதி மூணாயிரரூவா மாதம் மாதம் கட்டுங்க. மா மூணு வருஷம் நாலு வருஷம் அதே கான்செப்ட். மூணு நாலு வருஷம் கழித்து இதை மனைப்பிரிவை திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பெரிய சொத்தாக இருக்கும். இன்றைக்கி வந்து சொத்துன்றது நார்மலாக ஒரு விஷயம் கிடையாதுங்க. ஒரு சின்ன ஒரு தனி மனுஷனோட ஒரு ஆசை, ஒரு கனவு. அதை வந்து அவங்க ரே ரேட்டுக்குள்ளே வரணும். இந்த மாதிரி நம்ம ரேட்டு ரேட்டு ரேட்டுன்னு யோசிச்சதுனால தான் கூடுவாஞ்சேரி விட்டாச்சு, பெருங்குளத்தூர் விட்டாச்சு, இன்றைக்கி கிட்டத்தட்ட திண்டிவனம் மரக்காணம் வரைக்கும் நம்ம போயிட்டோம். அதாவது ரேட்டுக்காக இது இன்னும் கொஞ்சம் ரேட்டு வ இது ரேட்டு அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்ட்டு அந்த எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரேட்டை வந்து இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினே பதினெட்டு லட்சம் பத்தொம்போது லட்சம்னு லே அவுட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம நண்பர்கள் தான் பண்ணுறாங்க எதுவுமே. ஆனால் அதுக்குன்னு ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த சைட்டுக்கு யாராலுமே இந்த ரேட்டு கொடுக்க முடியாதுல்ல. இப்போ இந்த சைட்லேருந்து திருக்கழுக்குன்றம் போகிறீங்கன்னு வைங்களேன், இதுலேருந்து திருக்கழுக்குன்றம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு ஏழு அது ஒரு ஏழு, கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டர் வருதுங்க திருக்கழுக்குன்றத்துக்கு. நீங்கள் நிற்கிற நீங்கள் சைட்டுக்கு வந்து கூகுள் மேப் லொக்கேஷன் போட்டு பாருங்கள், பதினாலு கிலோமீட்டர் வரும் திருக்கழுக்குன்றத்துக்கு. அதே மாதிரி செங்கல்பட்டுக்கு வந்து பத்து கிலோமீட்டர் வரும். பத்து கிலோமீட்டர் தான் வருது செங்கல்பட்டுக்கு. பட் இந்த மாதிரி சர்க்கிள் இப்போ திருக்கழுக்குன்றமாக இருக்கட்டும், அந்த பக்கம் நம்ம மேல்வாலம்பேட்டையாக இருக்கட்டும், இங்கேயே வந்து சதுரடிக்கு திருக்கழுக்குன்றம் வந்து ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி அறநூறுலாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேல்வாலம்பேட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சதுரடியே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மேல்வாலம்பேட்டையில். ஆனால் இன்ஸ்டால்மெண்ட் கான்செப்டே கிடையாதுங்க. ஏன்னா எல்லாமே மார்க்கெட்டிங் சைட், யாருக்கிட்டுமே சொந்த சைட் கிடையாது. நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா it's own project.
நம்ம நிறுவனத்தோட ரித்திகா என்டர்பிரைசஸோட ஓன் ப்ராஜெக்ட்டு. நான் வந்து இந்த ரித்திகா ரித்திகா என்டர்பிரைசஸோட one of the partner. So அதனால தான் நான் வந்து இந்த சைட்டுக்கு வந்து உங்ககிட்ட நான் ப பேசிக்கிட்டு இருக்கேன். டைரெக்டாக இந்த ஆடை பார்த்துட்டு என்கிட்ட வாங்க. நான் டைரெக்டாக என்கிட்டயே வந்து பேசிங்கன்னா ரேட்டில் கண்டிப்பாக நல்ல நெகோஷியபிள் பண்ணி தரேன். இதே மாதிரி எனக்கு எனக்கு வந்து எப்படின்னா, இந்த நான் வருஷத்துக்கு ரெண்டு ப்ரா ப்ராப்பர்ட்டி வாங்குவேன் சார், இது மூணாவது ப்ராப்பர்ட்டி, அந்த மாதிரி கஸ்டமர்லாம் தயவுசெய்து எனக்கு வேண்டாம். எனக்கு வந்து அந்த கஸ்டமருக்கு வந்து கஷ்டப்பட்டு எனக்கு ஒரு இடம் வேணும் சார், இந்த மாதிரி நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என் ரேட்டுக்குள்ளே செட் ஆகலை அப்படின்ற கஸ்டமருக்கு கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு, யாருமே தர முடியாத ரேட்டுக்கும் தரேன். ஆல்ரெடி நான் தொள்ளாயிரரூவா கம்மியான ரேட்டுக்கு தான் போட்டிருக்கேன். அந்த ரேட்டு அதை விட கம்மியாகவே நான் பண்ணித்தரேன். இன்னொன்று மாத தவணைங்க. மாத தவணைனா சைட்டு வந்து கொஞ்சம் நீங்கள் மாத தவணைன்றாங்க, சைட்டு கொஞ்சம் டொக்காக இருக்கும், இல்லைன்னா வந்து சைட்டில் வந்து எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, வெறும் நாலு கல் தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் எண்ணாதீங்க. இபி லைன் இருக்குது, காம்பவுண்ட் வால் இருக்குது, செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்குது. ஸோ இது ten years maintenance free of காஸ்ட்டில் ten years maintenance இருக்குது, எல்லாமே இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது, நியர்பை ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாமே இருக்குது. நீ அதே மாதிரி செங்கல்பட்டாக இருக்கட்டும், கூடுவாஞ்சேரி இருக்கட்டும், சிங்கப்பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், திருப்போரூராக இருக்கட்டும், எல்லாமே நியரஸ்ட்டு நம்ம சைட்டுக்கு. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் திருவான்மியூர்லேருந்து பஸ்ஸில் ஏறி உட்காந்திங்கன்னா நேராக நம்ம சென்னேரினா சைட்டு சைட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து இறக்கிடுவாங்க. அதே மாதிரி அந்த இரநூறு அடி தேசிய நெடுஞ்சாலை சொல்கிறேன்ல, அந்த தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து நம்ம சைட்டுக்கு கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. அந்த ஒன்றரை கிலோமீட்டர் ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. ஒரே ஒரு பஸ் வருதுங்க, ஐம்பத்தஞ்சு ஆறுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பஸ்ஸு தான் வருது. அது வந்து எப்படின்னா ஆசான் காலேஜ் டு நம்ம திருப்போரூர் வர பஸ்ஸுங்க, ஒரே ஒரு பஸ்ஸு தான் வருது. இப்போதைக்கு டைமிங் பஸ்ஸு தான். ஆனால் ஃப்யூச்சரில் போக போக பஸ்ஸு ப பஸ்ஸு நிறைய இருக்கும். பட் ஆனால் கனெக்டிவிட்டி இருக்குது. ஏன்னா நம்ம சைட் வந்து ஆன் ரோட் ப்ராஜெக்ட். நம்ம சைட் வந்து டொக்கில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது, ஆன் ரோட் ப்ராஜெக்ட்டு. ஏன்னா இன்றைக்கி நிலைமைக்கு வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் எங்கேயுமே சைட்டே கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ நீங்கள் கூகுளில் தேடினாலும் சரி, இல்லை யூடியூப்லேயே வா தேடினாலும் சரி வரும். கிட்டத்தட்ட இந்த திருத்தணி அந்த ஆந்திரா பார்டர் சைடு இந்த பக்கம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட காஞ்சிபுரம், ச காஞ்சிபுரத்தில் பெரிய லெவல் ரேட் ஆகி போச்சு. அதாவது இந்த செய்யாறு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப டவுனான ஏரியாவிலலாம் கண்டிப்பாக அந்த ரேட்டுக்கு போகுது. அதையெல்லாம் தாண்டி எங்களோட சொந்த சொந்த இடம் நாங்கள் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் இன்றைக்கி நிலைமைக்கு எங்களுக்கு என்ன ஒரு கணிசமான தொகை எங்களுக்கு லாபமாக கிடைச்சா போதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த சாமானிய மக்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு மனைப்பிரிவை நாங்கள் கொடுக்கணும். எங்களோட கம்பெனி வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு நாங்கள் வளரணும். ஆல்ரெடி எங்கள் கம்பெனி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இப்போ வரைக்கும் ரித்திகா என்டர்பிரைசஸ் கிட்டத்தட்ட ரித்திகா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ன்னு கூகுளில் போட்டாலே வந்துடும். அவ்வளோ ப்ராஜெக்ட்டும் நாங்கள் தான் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்ட் கிட்ட நம்ம பண்ணியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி எங்களோட டைப்பில் இருக்கிற நிறைய ப்ராஜெக்ட்ஸ், நிறைய ச ஆஃபீஸ் இருக்குது. ஏஆர் என்டர்பிரைசஸ்ஸு, அதுக்கப்புறம் Sashti Homes, triple V properties and developers, இது எல்லாமே வந்து எங்களோட டைப்பில் இருக்கிற ஆஃபீஸ் தான். ஸோ எல்லாமே ஒரே பார்ட்னர்ஷிப்பில் போய்கிட்டு இருக்க ஆஃபீஸ் தான். அதனால் நீங்கள் எந்த ஒரு வருத்தம் பட தேவையில்ல. இதே மாதிரி இந்த இடத்துக்கு டாக்குமெண்ட் முக்கியமான விஷயம்.
இடத்துல பத்திரம் என்னென்ன இருக்குது அப்படின்னா, இந்த இடத்துக்கு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில், அதாவது சுதந்திரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இப்போ வரைக்கும் டில் டேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஏழாம் மாதம் வரைக்கும் டில் டேட்டு டாக்குமெண்ட் கிளியர் கட்டாக இருக்குது. ஏன்னா ஒரு இடம் வாங்குறோன்னா இருபத்தஞ்சி வருஷம் டாக்குமெண்ட் தான் பார்ப்பாங்க. பட் இதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷம் டாக்குமெண்ட் கேட்டாலும் எங்களால் தர முடியும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுலேருந்து இந்த இடத்துக்கு தெளிவான டாக்குமெண்ட் இருக்குது. எந்த ஒரு கலனுமே கிடையாது. ஒரு கோர்ட் ஆர்டரோ இல்லை ஸ்டே இது அந்த மாதிரி கொரிஸோ எந்த ஒரு விஷயமும் இருக்குது. A to Z till date கரெக்டாக இருக்கும். மூணு பேங்க்கில் ப்ரீ அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கோம். பேங்க்கில் தான் லோன் வேணும்னா தாராளமாக பண்ணித்தரோம். இல்லை டேரெக்டாக எங்ககிட்டயே இஎம்ஐ எடுக்குதுன்னா சந்தோஷமாக பண்ணித்தரோம். ஏன்னா எங்களோட ப்ராஜெக்ட் வந்து கோல்டு. இந்த இந்த இடத்துல வந்து இன்றைக்கி நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்றைக்கின்னு இல்லைங்க, என்றைக்குமே நம்ம இடம் வாங்க முடியாது. ஏன்னா ரேட்டு தான் நமக்கு உல விஷயமே. ரே இந்த ரேட்டுக்கு நீங்கள் இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கேயோ ரொம்ப லாங் போயிடுவீங்க. அதுக்கப்புறம் சிட்டிக்குள்ளே நம்மளால் வரவே முடியாது. நமக்கு இடம் வேணும், ஓரளவுக்கு சின்ன பட்ஜெட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கரெக்டான இடம் தனுஸ்ரீ மவுண்ட் வியூ அவென்யூ மட்டும்தாங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம திருப்போரூர் டு செங்கல்பட்டு போகிற ரூட்டில் ஆன் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் சைட் இருக்குது. ஒன்றரை கிலோமீட்டர் ஷேர் ஆட்டோ இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, சைட்டை சுற்றி டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. நியரஸ்ட்டு எல்லாத்தோட இந்த கோவில் ஒன்று இருக்குங்க இங்கே. என்ன கோயில்னா திருவடி சூலம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவடி சூலம் வந்து இந்த சைட்டுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கிறது தான். திருவடி சூலம்னா எல்லாருக்குமே தெரியும், நூற்றி எட்டு திவ்ய தரிசனம்னு சொல்லுவாங்க நம்ம பெருமாள் கோவில். அதே வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று உள்ளே இருக்குது. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட், அது வந்து ரோடுக்கு ரைட்டில் வரும், நம்ம சைட் ரோடுக்கு லெஃப்டில் வரும். இதாங்க நம்ம ப்ராஜெக்ட்டு. வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் ஏதாவது கேட்கணும், ஏதாவது பேசணும் அப்படின்னா இந்த லீ என்னோட இந்த ஸ்க்ரீனில் வந்து என் நம்பர் வரும். டேரெக்டாக என்னோட நம்பர் தான், நீங்கள் எனக்கே கால் பண்ணலாம், நான் தான் எடுத்து பேசுவேன். நான் ஒரு எக்ஸிக்யூட்டிவ்கிட்ட கொடுக்குறது, மார்க்கெட்டிங்கிட்ட கொடுக்குறது அதெல்லாம் கிடையாது. டேரெக்டாக நானே பேசிடுவேன். நீங்கள் வாங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக சைட் விசிட் எதாவது அரேஞ்ச் பண்ணணும், இல்லை கேப் எதாவது வேணும், லாங்லேருந்து வரீங்க, இப்போ திருவான்மியூர், அடையாறு அந்த மாதிரி எங்கே லாங்லேருந்து வரீங்கன்னா நானே டேரெக்டாக கேப் வச்சு பிக்கப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு என்னென்னா சைட்டுக்கு வரது ஒன் ஒன் ஹவர் பிஃபோர் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி சைட்டில் எப்போவுமே ஆள் இருப்பாங்க. இன்கேஸ் யாராவது இல்லாத பட்சத்தில், ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் போயிருப்பாங்க, இல்லை டாக்குமெண்ட் ஏதாவது ஒர்க்கில் போயிருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு ஒன் ஹவர் பிஃபோர் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். இதே மாதிரி இந்த சேனலை நீங்கள் சொல்லி வரீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ரேட் நெகோசியபிள் பண்ணி தருவாங்க. நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. சைட்டை பற்றி நான் சொல்லிட்டேன், அப்ரூவலு எல்லா டீட்டெயிலுமே தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். முக்கியமாக மாத தவணைக்கு எங்கேயுமே மனப்பிரிவே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கும் தெரியும், நானும் வந்து இப்போ நானே ஒரு இடம் வாங்கணும், இன்றைக்கே நான் வந்து ஒரு பேப்பராக இருக்கட்டும், டிவி ஆடாக இருக்கட்டும், இல்லை வந்து யூடியூபாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே சர்ச் பண்ணாலும் வட்டி இல்லாத மாத தவணை, அது மாதம் வெறும் மூணாயிரம் ரூபாய்க்கு யாருமே தரமாட்டாங்க. ஏன் எங்களால் மட்டும் எப்படி அதை கொடுக்க முடியுதுன்னா, எங்களுக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து கொஞ்சம் குறைந்த குறை குறைந்த விலைக்கு நாங்கள் கொடுக்கணும்னு ரொம்ப நாளாக பண்ணி யோசிச்சு யோசிச்சு இந்த பிளாட்டை வந்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இதையே வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து கேட்குறாங்க, ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு கொடுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுங்கலாம் கேட்குறாங்க. பட் இருந்தாலும் எங்களோட ப்ராஜெக்ட்டு நாங்களே விற்றுக்கிட்டோம்னா அது எங்களுக்கு பெஸ்ட்டு தான். ஸோ இன்னொருத்தவங்கிட்ட கொடுத்து அவன் ஒரு ரேட்டை வச்சு விற்று எங்களுக்கு அது தேவையில்லாமல் இதுவாக, எங்களுக்கு தேவை கணிசமான தொகை இதிலேருந்து லாபமாக கிடச்சாலே எனக்கு அதுவே போதும். எங்கனால எங்கள் ரித்திகா என்டர்பிரைசஸ்னால ஒரு நாலு கஸ்டமருக்கு கனவு இல்லம் இடம்ன்றது ஒரு கனவுங்க. அது எல்லாருக்குமே டக்கு டக்குன்னெலாம் வாங்கிட முடியாது. நாளைக்கு ரீசேஷனாக இன்றைக்கி நைட்டு கேன்சல் ஆகணும். ஆயிரம் பிளாட்டை நாங்களே பார்த்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரிலாம் வேண்டாம். இந்த ப்ராஜெக்ட்டு நல்ல ப்ராஜெக்ட்டு. இன்றைக்கி நிலைமைக்கு இன்ஸ்டால்மெண்ட் ரேட்டு தாங்க விஷயமே. இன்ஸ்டால்மெண்ட்டில் எங்கேயுமே கிடையாது. ஏன் இந்த திருக்கழுக்குன்றம் எடுத்துக்கோங்க, செங்கல்பட்டு எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் ஈசிஆர் ஓயா ஈசிஆர் எடுத்துக்கோங்க, எங்கே போனாலும் எல்லாருமே வந்து இருபது லட்சம், முப்பது லட்சம், பதினேழு லட்சம், பதினெட்டு லட்சம் தான் லேஅவுட் போடுறாங்க. ஆனால் யாராலையுமே வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ரேட் அது. இன்றைக்கி அதே அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் இந்த திருப்போரூர்லேருந்து செங்கல்பட்டு வர்ற மெயின் ரோடு இரநூறு அடி பைபாஸில் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ரூட்டு, இப்போ ஆட்டோ ஷேர் ஆட்டோ இருக்கிற ரூட்டில் நாங்கள் சைட்டு கொடுக்குறோன்னா அதுதாங்க எங்கள் நிறுவனத்தோட குவாலிட்டியே. நாங்கள் எப்போவுமே இங்கேன்னு இல்லைங்க, எங்கே சைட்டு போட்டாலும் அந்த ஏரியாவுக்கு என்ன ரேட்டு போகுதோ அதே ரேட்டு தாங்க நாங்கள் விற்போம். நாங்கள் வந்து இல்லை நாங்கள் வந்து அந்த ஏரியாவில் ஐநூறுரூவா தான் போகுது, நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கெலாம் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு வேண்டாங்க. எங்களுக்கு வர்ற கணிசமான தொகை எங்களுக்கு லாபம் கிடைச்சாலே போதும். எல்லாரும் வியாபாரம் யுக்தியில் தான் நாங்கள் பண்ணுறோம். பட் இருந்தாலும் பேராசைப்படாமல் நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்கிற விலைக்கே நாங்கள் விற்றுக்குறோம். இந்த சைட்டை பற்றி எல்லாமே சொல்லிட்டேன், டெவலப்மெண்ட்டை சொல்லிட்டேன், ரேட்டை சொல்லிட்டேன். ஆனால் ம மக்களாகிய உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். தயவு செஞ்சு இந்த இடத்தையும் பார்த்துட்டு வேண்டாம் இது டெவலப் ஆகாது, இல்லை வந்து அந்த ஏரியா இந்த ஏரியா அதை விட பெஸ்ட்டு இதை விட பெஸ்ட்டுன்னு ஆப்ஷன்லேயே போய்கிட்டே இருக்காதிங்க. அப்படி போய் போய் தான் பெருங்குளத்தூருக்கு ரேட் அதிகம்னு விட்டோம். இன்றைக்கி பெருங்குளத்தூர் எங்கேயோ போயிருச்சு. கூடுவாஞ்சேரி கூடுவாஞ்சேரின்னு நாங்கள் கூடுவாஞ்சேரியில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்ற இடம் இன்றைக்கி வெறும் ஆறாயிரரூபா போயிருச்சு. கூடுவாஞ்சேரியில் இடமே கிடையாது. தாம்பரம் மண்ணிவாக்கமாக இருக்கட்டும், இந்த பக்கம் கே வண்டலூர் கேளம்பாக்கமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே டெவலப்மெண்ட். அதாவது வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடு எந்த அளவுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சோ அதே தான் திருப்போரூர் டு செங்கல்பட்டு ரோடு இன் இன்னைக்கு இருக்கிற நிலமை. இது ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சதுன்னா அதே தான் நடக்கும். எல்லாத்த விடங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், ஓப்பன் சேலஞ்சுன்னு சொல்லலாம். எல்லாருமே ஒரு இடம் வாங்குறீங்கன்னு வைங்களேன், இந்த இடத்த வந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு, சார் இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, மூணு வருஷம் கழிச்சு இந்த இடம் நாலாயிரம் போகும், மூணாயிரம் போகும், பத்தாயிரம் போகும் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் யாருமே நீங்கள் விற்றதுக்கு அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு ஏறி இருக்காது. ஏன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் விற்க வேண்டிய விலையை இன்றைக்கே நிர்ணயம் பண்ணி வித்துடுறாங்க. ஆனால் நம்ம ரித்திகா என்டர்பிரைசஸ் அப்படி பண்ண மாட்டோம். இந்த இடத்துக்கு சதுரடி இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாங்க, சரியா? இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாய். மூணு வருஷம் கழிச்சு இந்த இடத்துக்கு என்ன விலை வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா சதுரடிக்கு கண்டிப்பாக வருங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சுக்கோங்க, ஐநூறுரூவா வரும். இல்லைங்க அது எப்படிங்க வருஷத்துக்கு நீங்கள் இரநூறுவா சொல்கிறீங்க, இரநூறுவா ஏறும் நீங்கள் எப்படி அடித்த அடித்து ஆணித்தரமாக சொல்கிறீங்க அப்படின்னா, இதுக்கு பின்னாடி நாலு ஏக்கர் பத்தொம்போது சென்ட்டு நாங்கள் தாங்க வாங்கியிருக்கிறோம். அந்த சைட்டை ஒரு ஒரு வருஷமும் நாங்கள் அடுத்தடுத்த லேஅவுட் இதில் phase one, phase two, phase three அப்படின்னு போட தான் போகிறோம். அதை போடும்போது இப்போ இந்த சைட்டு நாங்கள் தொள்ளாயிரரூவாய்க்கு போடுறோம்னா அடுத்த சைட்டு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு போடுவோம். அதுக்கு அடுத்த சைட்டு ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு அப்படி போடுவோம். ஸோ இப்படி போட்டு மூணு வருஷத்தில் வந்துடும். சரி, நீங்கள் கேட்கலாம், என்னப்பா சரண் பிரகாஷ் இந்த விலை வந்து ஒருவேளை மூணு வருஷம் கழித்து வரலை அப்படின்னா என்ன பண்ணலான்னு. அதுதாங்க கரெக்டான கொஸ்டின். அதை கேட்குறவங்க தான் வாடிக்கையாளர்னே சொல்லுவேன். நீங்கள் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த தொழிலில் இருக்க யாருமே பண்ண முடியாத விஷயம் என்னென்னா, ஒரு நூறுரூவா ஸ்டாம்ப் பேப்பரோ இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பரோ அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்றேங்க. மூணு வருஷத்தில் இந்த இடத்துல ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கோ இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கோ நீங்கள் வாங்குற இந்த ஒரு ஆறுநூறு சதுரடியாக இருக்கட்டும், ரெண்டாயிரம் சதுரடியாக இருக்கட்டும், எட்நூறு சதுரடியாக இருக்கட்டும், அதை ரீசேல் நானே பண்ணி கொடுத்துட்றேங்க. சரிங்களா? இதை வந்து நான் அக்ரிமெண்ட் போட்டு எழுதி எழுதி அன்னைக்கு என்ன ஆயிரத்தி ஐநூறுரூவா, இன்கேஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே விற்று வி விற்கிது இந்த இடம்னா அந்த காசை என்கிட்ட கொடுத்துருங்க. ஆயிரத்தி நா ஐநூறுரூவாய்க்கு கீழேன்னா நான் கண்டிப்பாக விற்று தர மாட்டேன். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கீழே வருது அப்படின்னா இப்போ ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு மூணு வருஷம் கழிச்சு நாங்கள் விற்கிறோம் அப்படின்னா நான் சதுரடிக்கு நூறுரூபா போட்டு உங்களுக்கு நான் கொடுத்துட்றேங்க. இதை வந்து யாராலையுமே தர முடியாது. ஒரு கேஷ்பேக்குன்னு கூட சொல்லுங்களேன். மூணு இப்போ நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, பத்து லட்ச ரூபா வந்து ஒரு ஒரு மூணு வருஷம் கழிச்சு ஒரு இருபது லட்ச ரூபா ஆகும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை வரலன்னா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வைப்பீங்கல்ல, அந்த கொஸ்டினே வரக்கூடாதுன்னு தாங்க நான் அக்ரிமெண்ட்டை போட்டு தரேன். ஏன்னா நூறு பிளாட்டு விற்று எங்களுக்கு அன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் வேல்யூக்கு நாங்கள் ஒரு இதில் உங்களோட ரெண்டு பிளாட்டை ரீசேல் பண்ணி கொடுத்து பெரிய விஷயமே கிடையாது. பேங்க்கில் போட்டால் கூட உங்களுக்கு இவ்வளோ வட்டி தர மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு சதுரடி இரநூறுவா இன்க்ரீஸ் பண்ணி மினிமமாக சொல்கிறேங்க, அதிகமாகவும் வரலாம், வாய்ப்புகள் இருக்குது, கம்மியாகவும் வரலாம். ஆனால் கம்மியாகிறதுக்கு தொள்ளாயிரூவாய்க்கு கீழே கண்டிப்பாக போகாது. இன்றைக்குன்னு இல்லை, அடுத்த நூறு வருஷம் ஆனாலும் அது போகாது. ஆனால் தொள்ளாயிரூவாய்க்கு மேலே தானே ஏறும். அதை கண்டிப்பாக நாங்களே மூணு வருஷத்தில் நானே உங்களுக்கு ரீசேல் பண்ணி கொடுத்துட்றேன். என்னோடய நேம் சரண் பிரகாஷ். என்னோட நிறுவனம் வந்து மொத்தம் அஞ்சு நிறுவனம் இருக்குது எங்களோட ரித்திகா குரூப் ஆஃப் கம்பெனிஸில். அதில் ரித்திகா என்டர்பிரைசஸ் நேமில் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னோடய நம்பர் டைரக்ட் என்னோடய மொபைல் நம்பர் நான் கீழே வீடியோவில் கொடுத்துட்றேன். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்குங்க, எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்ஸ்டால்மெண்ட் சைட்டு தானே, இந்த டெவலப்மெண்ட் இருக்காது, வேறு நாலு கல் தான் இருக்கும் அப்படின்னு மட்டும் நான் நினச்சிடாதீங்க. இன்ஸ்டால்மெண்ட் சைட்டாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் தெளிவாக கொடுப்போம், தரமாக கொடுப்போம். என்றைக்குமே தரத்துக்கு உயர்ந்தது ரித்திகா என்டர்பிரைசஸ் மட்டும்தான். நான் உங்கள் சரண் பிரகாஷ். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நிலமுடன். சீக்கிரம் வாங்க. இந்த சைட்டு ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் ஒரு அறுபத்தோரு பிளாட்டு தான் இருக்குது. சீக்கிரமாக வர்றவங்களுக்கு ரேட் நெகோஷியபிள் வித் ஒரு கிஃப்ட் வவுச்சர் ஒன்று. நன்றி, வணக்கம்.